Ayali serial நாளைக்கான எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு ரொம்ப சூப்பரான ஒரு ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் ayali சிவாவும் பாவையை எப்படியோ காப்பாத்திடுறாங்க. யாரு கண்ணிலையும் படாம யாருக்கும் அவங்க மேல சந்தேகம் வராத மாதிரி பாவையை வந்து காப்பாத்துறாங்க. இன்னொரு பக்கம் ரித்திகா ஷாப்பிங் போயிட்டு வருவாங்க. இப்போ இந்திராணிக்கு ஒரு மெசேஜ் வருது. ஒன் லேக் மேல கார்டில் ஸ்வைப் பண்ணியிருப்பாங்க. இதை பார்த்ததுமே கபிலன் கிட்ட இதை பத்தி கேட்க கபிலன் நான் அப்படி எதுவும் பண்ணல அப்படின்னு சொன்னதுமே அப்ப ரித்திகா சொல்றாங்க, நான் தான் ஷாப்பிங் போயிட்டு வந்தேன், என்னோட அத்தை மாமாக்கு நான் ட்ரெஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, இந்திராணி நீ ஏன் சொல்லாம இதை பண்ற அப்படின்னு கேட்கும்போது அப்ப ரித்திகா நான் எதுக்காக சொல்லணும் அப்படின்னு சொல்றாங்க. சரி நீ ட்ரெஸ் எடுத்துட்டு வந்திருக்க, ஆனா வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் எடுத்துட்டு வராம உன் ஃபேமிலின்னு சொல்லி உன்னோட அத்தை மாமாக்கு மட்டும் எடுத்துட்டு வந்திருக்கேன்னு சொல்றியே, ஏன் இப்போ குடும்பத்தை இப்படி பிரிச்சு பாக்குற அப்படின்னு சொல்லும்போது, நான் எதுக்காக அவங்களுக்குலாம் எடுத்துட்டு வரணும், அவங்க கிட்டலாம் காசு இல்லையா என்ன, அவங்க அவங்களோட பணத்தை வச்சு வாங்கிக்கிட்டோம், நான் என்னோட வீட்டுக்காரர் கார்டை வச்சு வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு ரொம்ப திமிரா பேச இந்திராணி வந்துட்டு ரொம்ப கோவப்பட்டு பேசினதுமே ரித்திகா இப்போ உங்களுக்கு அந்த பணம் தானே பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஜமுனாக்கு கால் பண்ணி பணத்தை எடுத்துட்டு வர சொல்லி சொல்றாங்க. ஜமுனாவும் ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய் பணத்தை எடுத்துக்கிட்டாங்க. வர ரித்திகா ரொம்ப திமிரா இந்திராணி கிட்ட போயிட்டு, இப்போ உங்களுக்கு பணம் தானே பிரச்சனை, இங்க பாருங்க one lakh twenty five thousand நான் ஷாப்பிங் பண்ணது, மேல அதோட வட்டி போட்டு இருபத்தஞ்சாயிரம் மேல கொடுக்குற அப்படின்னு சொல்லி அந்த இருபத்தஞ்சாயிரத்தையும் கொடுக்க இந்திராணிக்கு பயங்கரமா வந்து கோவம் வருது. இங்க பாரு, இன்னொரு முறை இப்படியெல்லாம் நீ நடந்துகிட்ட அப்புறம் இதோட விளைவு வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்ல, வேற மாதிரினா என்ன சொல்றீங்க நீங்க அப்படின்னு கேட்க, நீ இந்த வீட்டை விட்டு போக வேண்டியது இருக்கும், இனிமே உனக்கு இந்த வீட்டுல இடம் இல்லாம போகும் அப்படின்னு சொன்னதுமே ரித்திகா என்ன இந்த வீட்டை விட்டு போக சொல்றதுக்கு நீங்க யாரு அப்படின்னு திருப்பி கேள்வி கேட்க இந்திராணி இன்னும் பயங்கரமா கோவப்படுறாங்க. உடனே ஜமுனா வந்துட்டு எல்லாரையும் சமாதானப்படுத்துறாங்க. ரித்திகா கொஞ்சம் கோவப்பட்டானா இப்படிதான் பேசுவா, சின்ன வயசுல இருந்தே அவளை கொஞ்சம் செல்லமா வளர்த்துட்டோம், அதனாலதான் அப்படி பண்றா அப்படின்னு சொல்லி எல்லாரும் முன்னாடியும் ரித்திகாவை திட்டுறாங்க. ரித்திகா உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா, எதுக்காக இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, நீ அவங்க கிட்ட இப்படி எல்லாம் பேசக்கூடாது, நீ பேசுறது தப்பு, ஒழுங்கா மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்ல ரித்திகா அமைதியா வந்து நின்றுட்டு இருப்பாங்க. அப்போ இந்திராணி வந்துட்டு இந்திராணி கிட்ட வந்து ரித்திகா கொஞ்ச நேரம் பொறுத்து மன்னிப்பு கேட்கறாங்க. எனக்கு உன்னோட மன்னிப்பெல்லாம் தேவையில்லை, இன்னொரு முறை நீ இப்படியெல்லாம் நடந்துக்க கூடாது, இந்த குடும்பத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு ஒழுங்கா இந்த குடும்பத்தோட ஒத்துமையை நீ காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி அங்கிருந்து போக ஜமுனா ரித்திகாவை உள்ள கூட்டிட்டு போறாங்க. இங்க பாரு ரித்திகா, நீ பண்றது எதுவுமே சரியில்லை, பைத்தியக்காரத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, நேரடியா சண்டை போட்டு நீ ஒரு கெட்டவா அப்படின்னு எல்லாருக்கும் வந்து நிரூபிக்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்க, எல்லாரும் உன்னை பார்த்து சிரிக்கிற மாதிரி நீ பண்ற, கொஞ்சம் கூட நீ எதையுமே யோசிச்சு பண்ணல, ஏன் இப்படியெல்லாம் இருக்க அப்படின்னு சொல்ல உடனே ரித்திகா, அம்மா நீ என்னம்மா என்ன திட்டிட்டு இருக்க, தப்பெல்லாம் அவங்க மேல இருக்குமா, எதுக்குமா நீ என்ன சொல்ற அப்படின்னு கேட்க, இங்க பாரு உனக்கு கொஞ்சம் கூட இந்த வீட்டுல எப்படி நடந்துக்கணும்னு கூட தெரியல, அந்த ayali பாரு எப்படி நடந்துக்கிறா பாரு, எல்லார்கிட்டயும் எப்படி நடந்துக்கிறான்னு நீயே பாரு, எல்லாரும் அவ பக்கம் இருக்காங்க, இந்த வீட்டுல முக்கியமானவங்க யாரு, அந்த இந்திராணி, அந்த இந்திராணியை அவ கைக்குள்ள போட்டுக்கிட்டா, அந்த இந்திராணியும் ayaliக்கு தான் சப்போர்ட் பண்றா, அந்த மாதிரி அவ இருக்கா. ஆனா நீ என்ன பண்ற, எப்ப பாரு அந்த இந்திராணி கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்க, நீ தான் வந்து தப்பானவளா அந்த இந்திராணிக்கு தெரியுற, உனக்கே இது புரிய மாட்டேங்குது, அவளை பார்த்து கத்துக்கோ, அவ எப்படி இருக்கான்னு பாரு, எல்லார் கூடவும் எப்படி ஒழுங்கா போறான்னு பாரு. ஆனா நீ இப்படியே சண்டை போட்டுக்கிட்டு இருந்தனா உன்னோட இடத்த அவ பிடிச்சிருவா, நீ இந்த வீட்டு வெளி வெளியில தான் போகணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஒருவேளை அவங்க இந்த வீட்டை விட்டு உன்னை வெளியில அனுப்பிட்டா இந்த அவமானத்தை உன்னோட அப்பாவால தாங்கிக்க முடியுமா? உன்னால அப்படிதான் வாழ்ந்துட முடியுமா? நீ ஏன் இப்படி எல்லாம் இருக்க? இனிமே ஒழுங்கா இரு. அந்த இந்திராணியோட இடத்த பிடிக்கணும்னா நீ கொஞ்சம் பொறுமையா போகணும். இந்த வீட்டுல எல்லாருமே வந்து அந்த இந்திராணிக்கு சப்போர்ட்டா தான் இருக்காங்க. அவ ஒரு ஆலமரமா வந்துட்டான். முதல்ல மொத்தமா வந்து அந்த மரத்தை வெட்ட முடியாது, கொஞ்சம் கொஞ்சமா அந்த கிளைய வெட்டணும், அதுக்கப்புறமா மொத்தமா தான் சாய்க்கணும். அவளோட இடத்துல நீ போய் உட்காரணும், அதுக்கு நீ பொறுமையா இருக்கணும். எது பண்றதா இருந்தாலும் யோசிச்சு பண்ணு அப்படின்னு ஜமுனா ரித்திகாக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே ரித்திகா வந்து சொல்றாங்க, அம்மா இப்போ எனக்கு புரிஞ்சிருச்சு, நான் இனிமே வந்து ஒழுங்கா இருக்கேன், நான் வந்து எதையுமே வந்து யோசிச்சு பண்றேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இன்னொரு பக்கம் அயலியோட பாட்டி பத்மா வந்து அங்கே வந்திருப்பாங்க. இப்போ ayali சிவாவும் ஒன்றா சேர்ந்து பார்க்கும்போது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடும். ayali கூப்பிட்டு வந்து பேசுகிறாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எங்கே ayali தனியாகவே இருந்துருவாளோ அப்படின்னு எனக்கு அதை நினச்சி ரொம்ப பயமாக இருந்துச்சு. ஆனால் இப்போது நீ சிவாவோட கையை பிடிச்சிட்டல, எனக்கு அதுவே ரொம்ப சந்தோஷம். அவன் உன்னை நல்லபடியாக பார்த்துப்பான், இப்போ நான் நிம்மதியாக போய் சேர்ந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். பாட்டி நீங்கள் ஏன் அப்படிலாம் பேசுறீங்க, அப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இது நான் கோவிலுக்கு போயிட்டு வந்தல, அதோட பிரசாதம் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அப்போ குங்குமம் வந்து எடுத்துட்டு வந்திருப்பாங்க. இந்த குங்குமம் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது. கல்யாணம் ஆனவங்க அவங்களோட புருஷன் வந்து பொண்டாட்டிக்கு வச்சு விட்டா அவங்க வந்து ரொம்ப நல்லா இருப்பாங்க அப்படின்னு சொன்னதுமே அப்போ பின்னாடி வந்து இந்திராணி நின்றுட்டு இருப்பாங்க. இப்போ இந்த குங்குமத்தை சிவா ayali நெத்தில வச்சு விடுறானான்னு பார்ப்போம் அப்படின்னு வந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ இந்த குங்குமத்தை வந்து வெய் அப்படின்னு சொல்லி பத்மா சொல்லும்போது அப்போ சிவா வந்து அப்படியே தயங்குறாங்க. கடவுளே இந்த குங்குமத்தை நான் எப்படி வச்சு விடுறது அப்படின்னு வந்து யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இந்திராணி வந்து பாக்குறாங்க, என்ன இது இவங்க இப்படி யோசிக்கிறாங்க, இவங்களுக்கு உண்மையாவே கல்யாணம் ஆயிருக்கா இல்லையான்னு இப்ப தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்ல அப்ப பத்மா சொல்லிக்கிட்டே இருக்காங்க, என்ன இப்படி யோசிக்கிறீங்க அப்படின்னு சொல்ல உடனே சிவா வந்துட்டு நான் வந்து குளிக்கல, நான் குளிச்சுட்டு தானே இதெல்லாம் பண்ணணும், நான் குளிக்கல, குளிச்சுட்டு நான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்ல உடனே அயலியும் ஆமா ஆமா அவர் குளிக்கல அப்படின்னு சொல்ல இந்திராணி வந்து என்ன பண்றாங்கன்னா நேரா வந்து என்ன சிவா சொல்ற, நீ குளிச்சுட்டேன்னு தான் நினைக்கிறேன், இவ கூட உனக்காக டவல்லாம் எடுத்துட்டு போனா நான் பார்த்தனே, ஏன் பொய் சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்க உடனே ayali திரும்பவும் சமாளிக்கிறாங்க. ஆமால நீங்க குளிச்சிட்டீங்கல்ல, நானே மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது என்ன நீங்க ஒரு குங்குமம் வைக்கிறதுக்கு இவ்வளோ யோசிக்கிறீங்க அப்படின்னு சொல்ல அப்போ பத்மா வந்துட்டு யாருக்கும் தெரியாம மூணு முடிச்சு போட்டீங்கல்ல, அப்போ உங்களுக்கு அந்த தயக்கம்லாம் இல்லையா, இப்போ மட்டும் ஏன் எங்க முன்னாடி அந்த குங்குமத்தை வைக்கிறதுக்கு இவ்வளோ யோசிக்கிறீங்க அப்படின்னு சிவா கிட்ட கேட்க என்ன பண்றதுன்னு தெரியாம முழிக்கிறாங்க. முதல்ல அந்த குங்குமத்தை வச்சு விடுங்கன்னு சொல்ல இந்திராணி வந்துட்டு இப்ப தெரிஞ்சிடும் இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆச்சா இல்லையான்னு இப்ப தெரிஞ்சிடும் அப்படின்னு அவங்களும் வந்து பாத்துக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துல சிவா என்ன பண்றதுன்னு தெரியாம கடவுளே நீ தான் என்னை பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாவது எந்த பிரச்சனையும் வராம பாத்துக்கோ அப்படின்னு கண்ணை மூடிக்கிட்டு சிவா வந்து என்ன பண்றாருன்னா கடவுளை வேண்டிக்கிட்டு அந்த குங்குமத்தை ayali நெத்தியில வச்சு விடுறாங்க. வேற வழி இல்லாம சிவா ayali நெத்தி விடு நெத்தியில வச்சு விட்டாலும் சிவாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது.
அதுக்கப்புறமா இந்திராணி என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களோட ரூமுக்கு போகிறாங்க. அப்போது உதய பெருமாள் வந்து இந்திராணி கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு கான்ட்ராக்ட் வந்து கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் வந்து நமக்கு கொடுக்கறதா வந்து பேசியிருக்காங்க. மினிஸ்டரை வந்து நாளைக்கு காலையில் நீ செவன் ஓ கிளாக் போய் மீட் பண்ணணும், ஃபிஃப்டி க்ரோர்ஸ் ப்ராஜெக்ட் இது அப்படின்னு சொன்னதுமே இந்திராணிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. நாம் எப்படியாவது இந்த ப்ராஜெக்ட் வந்து நமக்கு கிடைச்சிட்டா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு அதை நினச்சி ரொம்ப சந்தோஷப்பட அப்போது அவர் வந்து சொல்கிறாரு, சரி நீ காலையில் சீக்கிரமாக கிளம்பணும், நீ படுத்து ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. அப்போ பாவை கிட்ட வந்து நான் தூங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது வந்துட்டு இப்போது இந்திராணி என்ன பண்ணுறாங்கன்னா, காலையில் நாம் வந்து செவன் ஓ கிளாக் போகணுன்னா வந்துட்டு ஒரு ஃபோர் ஓ கிளாக் அலாரம் வச்சுன்னா நாம் ப்ரெசன்டேஷன்லாம் ரெடி பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு நாலு மணிக்கு வந்து இந்திராணி வந்து அலாரம் வச்சுட்டு தூங்குறாங்க. அப்போது ரித்திகா என்ன பண்ணுறாங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, இந்த ப்ராஜெக்ட் பற்றி பேசினதெல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. ஓஹோ, நாளைக்கு நீ வந்து நாலு மணிக்கு எந்திரிக்கணுமா, கண்டிப்பாக அதை பண்ண விடாமல் பண்ணுற பாரு, என்னை எல்லாரும் முன்னாடியும் நீ எவ்வளோ அவமானப்படுத்தின, எவ்வளோ அசிங்கப்படுத்தின, நீ பெரிய பிஸ்னஸ் உமன், பங்க்சுவாலிட்டியை மெயின்டைன் பண்ணுறவ அப்படின்னு என்னெல்லாம் வந்து ரொம்ப ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்க, நாளைக்கு அதெல்லாம் இல்லாமல் ஆக்குறேன், உன்னை மொத்தமாக அழிக்கிறேன், உன்னை கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்காமல் விட மாட்டேன் அப்படின்னு ரித்திகா யோசிச்சுக்கிட்டு இப்போ என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாரு அப்படின்னு என்ன பண்ணுறாங்கன்னா இந்திராணியும் பாவையும் தூங்கினதுக்கு அப்புறமா ரூம்குள்ளே போயிட்டு அந்த அலாரத்தை நைன் ஓ கிளாக் மாற்றி வச்சுட்டு அமைதியாக அங்கேருந்து வெளியில வராங்க. அப்பன்னு பார்த்து கரெக்டாக ayali அங்கே வந்துடுவாங்க. ரித்திகாவை பார்த்து கேட்குறாங்க, என்ன இந்த பக்கமாக எதுக்காக வந்த, நீ எங்கேருந்து வர அப்படின்னு கேட்க அப்போது ரித்திகா வந்து சொல்கிறாங்க, ஏய் நான் எங்கேயாவது போகிறேன், உனக்கு என்ன, நான் சும்மா வாக்கிங் வந்தேன், இன்னைக்கு என்ன இந்த டைமில் நீ பார்த்த அப்படின்னு யாருக்கிட்டுமே சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்ல உடனே ayali வந்துட்டு ஏன் அப்படி சொல்கிற அப்படின்னு கேட்க, இங்கே பாரு தேவையில்லாதெல்லாம் கேட்காத, என்னை இங்கே பார்த்த விஷயத்தெல்லாம் நீ யாருக்கிட்டே சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. ayali இவ எதுக்காக இந்த மாதிரி சொல்கிறா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.